வணக்கம். தமிழில் பிரிது மொழிதல் அணி என்று ஒன்று உண்டு. நுவலா நுவல்ச்சி அணி என்று அதை கூறுவார்கள். சொல்ல வந்த கருத்தை நேரடியாக சொல்லாமல், ஆனால் தான் சொல்லுகின்ற கருத்தின் மூலமாக சொல்ல வந்த கருத்தை புரிய வைப்பது. வள்ளுவர் பிரிது மொழிதல் அணியை பயன்படுத்தியுள்ள திருக்குறள்கள் அனைத்தும் மிக மிக சிறந்தவை. மயிர்பீலி என்று ஒன்று உண்டு, மயில் தோகை. அது மிக நுண்மையானது, நொய்மையானது, கனமில்லாதது, உள்ளீடற்றது. அனிச்ச மலரைப் போல, அன்னத்தின் தூவியைப் போல மிக மிக லேசானது மயிர்பீலி. இந்த மிக மென்மையான மயிர்பீலி, காற்றடித்தாலே பறந்துவிடக்கூடிய மயிர்பீலி, அதை கட்டுக்கட்டாக கட்டி ஒரு வண்டியிலே ஏற்றுகிறார்கள். அந்த வண்டி மிக வலிமையான வண்டி, உறுதியான வண்டி. உருக்கு இரும்பாலான எஃகினால் செய்யப்பட்ட சக்கரங்களை உடைய வண்டியாகவே இருக்கட்டுமே. மென்மையான மயில் தோகை கட்டுகளை ஒன்றின் மீது ஒன்றாக அடுக்கிக் கொண்டே போனால் வலிமையான வண்டியின் அச்சு முறிந்துவிடும். இதுதான் வள்ளுவர் சொல்லுகின்ற செய்தி. வலியறிதல் என்ற அதிகாரத்தில் வள்ளுவர் கூறுகின்றார், பீலிபை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். சகடு என்றால் சக்கரம் என்று பொருள். அதுதான் சாகாடு என்று வந்தது. சால என்பது உரிச்சொல் தொடர். சால, உரு, தவ, நனி, கூர், கழி இவையெல்லாம் மிகுதி என்ற பொருளை தருவதற்காக வந்தவை. சால பெயின் என்று சொன்னாலே மிகுதியாக ஏற்றியது என்றுதான் பொருள். வள்ளுவர் மிக மிக அதிகமாக அந்த பாரத்தை ஏற்றுகிறார்கள் என்பதை கூறுவதற்காக சால மிகுத்து பெயின் என்று கூறுகின்றார். சரி, இதிலிருந்து அவர் சொல்ல வருவது என்ன? ஒரு குறளுக்குள் 100 கருத்துக்களை அடக்கி வைத்திருக்கிறார். பகைவன் மிக சாதாரணமானவன் என்று நினைத்து விடாதே. இப்படி எளிமையான பகைவர்கள் பலர் ஒன்றாக சேர்ந்தால் வலிமையான அரசன் வீழ்ந்து விடுவான். இது ஒரு பொருள். இது பகைக்கு மட்டும்தான் பொருந்துமா? அரசாட்சிக்கு மட்டும்தான் பொருந்துமா? அப்படி அல்ல, அனைத்திற்கும் பொருந்தும். எதுவாக இருந்தாலும் அது ஓர் அளவோடு இருக்க வேண்டும். அளவுக்கு மீறினால் அமிழ்தமாயினும் அது நஞ்சாகும் என்று கூறுகின்றார். உழைப்பு சிறந்ததுதானே, அந்த உழைப்பும் அளவோடு இருக்க வேண்டும்.
மிகுதியாக உழைத்ததன் காரணமாக உருக்குலைந்து போனவர்கள் நிறைய பேர். உழைப்பு அளவோடு இருக்க வேண்டும், உரையாடல் அளவோடு இருக்க வேண்டும், உறவு முறை அளவோடு இருக்க வேண்டும், உறக்கத்திற்கு அளவு வேண்டும், உண்பதற்கு அளவு வேண்டும், உவகையாக மகிழ்வுறுவதற்கும் அளவு வேண்டும். அவ்வளவு ஏன், அடுத்தவர்களுக்கு உதவி செய்தல் என்பது உயர்ந்த பண்புதானே. அந்த உதவிக்கும் ஒரு அளவு வேண்டும், கொடைக்கும் அளவு தேவை. நற்செயலாக இருந்தாலும் சரி, எச்செயலாக இருந்தாலும் சரி, அளவோடு இருக்கின்ற வரையில் வளமோடு வாழலாம் என்பதை சொல்லக்கூடிய அற்புதமான திருக்குறள் இது. நன்றி, வணக்கம்.